சொந்தம் எது சொந்தம்?
கார்த்திக், ஏய்யா கார்த்திக், இப்படி ஆயிட்ட? ஆளே மாறி போயிட்டீங்க. நீ உன் மாமனார் கம்பெனியில் எம்டியா இருக்க, தனி காரு பங்களா ஒய்ஃப்னு ஜாலியா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருப்பேன்னு நினைச்சா இப்படி நடு ரோட்டுக்கு வந்துட்டியே. நீ ஒரு முட்டாள்பா. கைக்கு வந்த ராஜ வாழ்க்கைய நல்லா வாழ தெரியாம அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்டியே.
நீ சொல்றபடி நான் முட்டாள் தான். அதுக்கு என்ன இப்போ?
நடு ரோடுக்கு வந்த அப்புறமும் நீ மாறவே இல்லை. ஆ, முன்னால நீ எனக்கு செஞ்ச வேலை இப்போ உனக்கே வந்துருச்சுல்ல. என்ன பார்க்கற? என்னை வேலையை விட்டு தூக்கணும்னு எம்டி கிட்ட திட்டம் போட்டு மாட்டி வச்ச. ஆனால் இப்போ என்னாச்சு? என்னை ஜஸ்ட் டிரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடிஞ்சது. ஆனால் நீ இதுக்கு தான் எப்பவும் நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்யணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
<laughs> அத நீ சொல்ற. எல்லாம் நேரம்தான்.
<laughs> ஏன் நேரம் நல்லா தான் இருக்கு. பாத்தியா புது கார் எப்படி இருக்கு? ரெண்டு நாள் முன்னாடி தான் டெலிவரி எடுத்தேன். நல்லா இருக்கா? இப்போ புரியுதா ஆண்டவன் யார் பக்கம் இருக்காருன்னு?
பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சாச்சா? நான் போகலாமா?
அதுக்குள்ள என்ன அவசரம்? ஓ, பசிக்குதா? முகத்தை பார்த்தாலே தெரியுதே. பட்டினி என்ன ஒரு நாளா ரெண்டு நாளா
இல்ல, மூணு நாள்.
மூணு நாளா? ஐயோ பாவம். இந்தா இதை வச்சுக்க. இன்னைக்கு ஒரு நாளாவது நல்ல சாப்பாடா சாப்பிடு. ம்.
<laughs> உன் உதவிக்கு ரொம்ப நன்றி. ஆனா பிச்சை இடுறது கூட பாத்திரம் எறிஞ்சு பிச்சை இடுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால உன் பணம் எனக்கு வேண்டாம். எந்த நேரத்திலையும் உன்ன மாதிரி ஒரு கிரிமினல் கிட்ட கையேந்தலேன்ற திருப்தியே எனக்கு போதும்.
Welcome madam. என்ன சாப்பிட்றீங்க?
Coffee.
Hello, I'm Vasanth. உங்களை எங்கேயோ பார்த்துருக்கனே. நான் ஒரு ஆட் ஏஜென்சி வச்சுருக்கேன். உங்களை மாதிரி நிறைய அழகான பெண்களை பழகிட்டு இருக்கேன். ஐ மீன் அழகான பெண்கள். நீங்களும் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
இது தேவையில்லாத பேச்சு.
என்ன மேடம் உண்மையாக சொன்னால் கோச்சிக்கிறீங்க? உண்மையில நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
ப்ளீஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
<laughs> என்னோட பேசின பெண்கள் யாரும் என்னை டிஸ்டர்பன்ஸாக நினச்சதே இல்லை. உங்களுக்கு ஏதோ டென்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். என் கூட கொஞ்ச நேரம் பேசுங்க, உங்கள் டென்ஷன்லாம் போயிடும்.
தயவு செஞ்சு உங்க வாயை மூடிட்டு பேசாம இருக்கீங்களா? தேவையில்லாம பேசாதீங்க.
ஹலோ brother, தனியாக இருக்கிற பொண்ணுக்கிட்ட கலாட்டா பண்ணுறீங்களா?
You see, டேய் நீ வேலையை பார்த்துட்டு போடா.
உன்ன மாதிரி இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறவங்கள கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறதும் என் வேலை தான்.
You bloody, நான் யாருன்னு நினச்சேன்? ராஸ்கல், ஆஃப்டர் ஆல் ஒரு பேரர் நாய் ஏன் ஷர்ட் மேலே கை வச்சிட்டியா? எர்ரா கையா
ஏய், தனியாக இருக்கிற பொண்ணுக்கிட்ட கலாட்டா பண்ணுறவன மாதிரி பொறுக்கி பசங்களெல்லாம் கையை காலை உடைக்கணும்டா.
ஏய் ஏய், ஒரு கஸ்டமர் கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும் தெரியாது?
ஏய்
ரவுடி மாதிரி சட்டையை பிடிக்கிற. சாரி சார், அவன் புதுசு, அவன் சார்பாக மன்னிப்பு கேட்குறேன்.
சொல்லி வைங்க.
யோ, உனக்கு அறிவு இருக்கா? அவர் யாருன்னு தெரியுமா?
சார், அவன் யாரா இருந்தா எனக்கு என்ன சார்? தனியாக இருக்கிற பொண்ணுக்கிட்ட கலாட்டா பண்ணுறான் ராஸ்கல், அவன் கையை உடைக்கணும்.
அவர் வந்து இங்கே உட்கார்ந்த உடனே அந்த பொண்ணு ஏஞ்சி வெளியே போயிருக்கலாம் இல்லையா? அவர் என்ன அந்த பொண்ணோட கையா பிடிச்சி இழுத்துட்டாரு? அப்படியே இழுத்தாலும் அவர் என்ன உன் பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்தாரு? உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் வேலை கொடுத்தேன் பாரியா, என்ன சொல்லணும்யா? ஏதோ சாப்பிட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னு சொன்னேன், உனக்கு பரிதாபப்பட்டு இந்த வேலையை கொடுத்தேன். முதல்ல சட்டையை ஊத்துட்டு வெளியே போ, உனக்கு இங்கே வேலை கிடையாதுயா. Yes madam.
Handbag.
Oh sorry, இந்தாங்க. கஸ்டமர் வெளியில் போகிற அளவுக்கு பண்ணிட்டேடா. யூனிஃபார்ம் கட்டிட்டு முதல்ல வெளியே போ.
அண்ணி, ஏ நிறுத்தி.
அண்ணி, என்ன நீ? நான் கூப்பிட்டேனே கேட்கலையா? என்னாச்சு உங்களுக்கு? ஏன் முன்ன மாதிரி வீட்டுக்கு வர்றதில்ல?
உங்க வீட்டுக்கு வர எனக்கு என்ன தகுதி இருக்கு அகிலா? எல்லாம் நல்லவங்களே தான் நான் பகைச்சுக்கிட்டேனே. உங்க வீட்டுல இருக்கிறவங்க முகத்துல நான் எப்படி முழிப்பேன்?
என்ன நீ இது பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
எனக்கு வர வர வாழவே பிடிக்கல அகிலா.
அண்ணி இங்கே பாருங்க, ரோட்ல எல்லாரும் பார்க்குறாங்க. கண்ணு தொடங்க. எதா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் வாங்க.
உங்களெல்லாம் பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. அருமையான குடும்பம், நல்ல குணமுள்ள மனுஷங்க. உங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து வாழ எனக்கு தான் கொடுத்து வைக்கல. என் கல்யாணத்துல தான் உங்களை மாதிரி நல்லவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்காமலே போயிடுச்சு. இனிமே எனக்கே இது நிம்மதியான வாழ்க்கை.
எங்கள் ஆசீர்வாதம் உனக்கு என்னைக்கும் உண்டுமா. உன்னோட கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் அந்த கார்த்திகோட கெட்ட குணம் தான்.
அதான் டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சு. இனிமே எனக்கு ஏது வாழ்க்கை?
என்னம்மா இப்படி சொல்கிற? இனிமே தான் உனக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்க போகுது. உன்னை பிடிச்சது விட்டுதுன்னு நினச்சி சந்தோஷமாக இருக்க கற்றுக்க. என்ன என்ன அப்படி பார்க்குற? என்னடா நம்ம புருஷன் இப்படி பேசுகிறானு நினைக்கிறியா? நான் என்ன பண்ணுறது? நீ பெத்த பையன் அந்த மாதிரி. அந்த அளவுக்கு என் மனசில் வெறுப்பை ஏற்படுத்திட்டான். கடவுளாக பார்த்து தான் அவனுக்கு இந்த தண்டனை கொடுத்துருக்கான்.
அவன் அயோக்கியங்கிறதுனால தான் ஆண்டவன் அவனுக்கு தண்டனை கொடுத்துருக்கான். எல்லாம் தான் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஏன் அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? அவன் நல்லவனோ கெட்டவனோ சபிதா கூட வாழ்ந்திருக்கா, அதெல்லாம் பொய்யாயிடுமா?
அத்தை, அவர் கூட வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமா என் வயித்துல வளர்ந்த கரு தன்னாலே கலைஞ்சு போச்சு. அப்போ அந்த கடவுளுக்கே என்ன அவர் கூட வாழ வைக்கிறதுல இஷ்டம் இல்ல. இதெல்லாம் சொல்றதுனால உங்க எல்லாருக்கும் என் மேல கோவம் இருக்கலாம். ஆனா நான் அவர் கூட வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
நீ ஏம்மா கண் கலங்குற? உன் மேலே எந்த தப்பும் இல்லை. டைவர்ஸ் பண்ணணும்னு நீ எடுத்த முடிவு ரொம்ப சரிதான். இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நாங்கள் தான் உன் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும்.
அவனா திருந்துவான் திருந்துவான் பொறுமையா இருந்தோம். திருந்துற வழியா தெரியல. எல்லார் வயித்தெரிச்சலையும் கொட்டிண்டான். அதான் இப்போ அனுபவிக்கிறான். அவனை பார்த்து சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல.
அந்த ஆண்டவன் என் பிள்ளை திருந்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணிருக்கலாம். அதை விட்டுட்டு ஏன் தான் இப்படி எல்லாம் தண்டிக்கிறானோ தெரியல.
நான் இங்க வந்து உங்க எல்லாரையும் வேதனைப்படுத்திட்டேன். நான் வரேன்.
இங்க பாருங்க, நீங்க வந்ததுல எந்த வேதனையும் இல்ல. நாங்க எல்லாரும் உங்களை நேசிக்கிறோம். நீங்க இங்க எப்ப வேணாலும் வரலாம்.
ஆமாம்மா, எங்கள் வீட்டு மருமகளாக தான் உன்னை எங்களால் ஏற்றுக்க முடியல. எங்கள் வீட்டு மகளா நீ எப்போ வேணாலும் வரலாம்.
அக்கா,
ஆ
அத்தான் வரல?
வந்திருக்காரு, கலெக்ஷன் போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு. எந்த பக்கம் போற நீ?
ஆவடி பக்கம் போறேன். அங்கதான் நம்ம பவுடர் இன்னும் அறிமுகமாகல.
அது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் ஆச்சே.
அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
விட்டா அமெரிக்காவே போக போல இருக்கு.
விட்டு பாரேன்.
இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு வரலான்னு நினைச்சேன். அப்பாவை பார்க்கணும் போல இருந்துச்சு. இன்னைக்கு ஈவினிங் வரேன்.
ஐயோ, நேத்தே வந்திருக்கலாம்ல. எல்லாரும் வீட்ல இருந்தாங்க. சபிதாண்டி கூட வந்திருந்தாங்க.
அவ எதுக்கு வீட்டுக்கு வந்தா?
நான் தான் வழியில பார்த்து வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன்.
அவளை எதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்ட நீ? அவ செஞ்சதுக்கு அவ மூஞ்சிலேயே முழிக்க கூடாது. கார்த்திக்கும் சபிதா அம்மா நம்ம குடும்பத்தை எவ்வளவு பாடுபடுத்தினாங்க. ச்சே, அத்தான் திரும்பி வந்தது எனக்கு மறுபிறவி எடுத்த மாதிரி இருந்தது. என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு கூட நான் பயந்து போயிட்டேன். கார்த்திக் அவளும் நல்லாவே இருக்க மாட்டாங்க பாரு.
என்ன லலிதா, யாருக்கு சாபம் கொடுக்குற?
பாருங்க, சபிதா வழியில பார்த்துட்டு வீட்டுக்கு கூட்டு போயிருக்காவ.
கார்த்திக் பண்ண தப்புக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? அண்ணி ரொம்ப நல்லவங்கக்கா.
நல்லவங்களோ கெட்டவங்களோ அந்த குடும்பத்தோட உறவே நமக்கு வேணாம்.
லலிதா, அவங்க மேல கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? என்ன இருந்தாலும் கார்த்திக் உன்னோட தம்பி. சரி, அதை விடு. அகிலா, நம்ம பிஸ்னஸ் எப்படி போய்கிட்டு இருக்கு?
பரவாயில்லத்தான், ஏரியாக்கு ஏரியா வித்தியாசப்படுது.
இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம் அகிலா, போக போக பிக்கப் ஆயிரும். அது நிறைய காம்படிஷன் நடுவில் நாமளும் கால் எடுத்து வச்சிருக்கோம்ல. மற்றவங்க லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி வருஷக்கணக்காக விளம்பரம் பண்ணி டெவலப் ஆயிருக்காங்க. ஒருத்தர்கிட்ட அடிமையாக வேலை செய்யாமல் நாலு பேருக்கு வேலை கொடுத்து நாமளும் நிம்மதியாக சாப்பிட்றோமே, அது போதும்.
ஹாய் சுச்சிக்குட்டி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
இன்னைக்கு ஸ்கூல் போகலையா?
ஆ இல்ல, லீவு.
என்ன படிக்கிற?
சோஷியல்.
ம், வெரி குட். மம்மி எங்க?
உள்ள இருக்காங்க.
கூப்பிடு.
அம்மா, அகிலாண்டி வந்திருக்காங்க.
வாமா அகிலா, நீ தான் வந்திருக்கேன்னு கரெக்டாக சொல்லிட்டா.
ஆ, வாஷிங் பவுடர் வேணுமா?
போன வாட்டி வாங்கினதே ஒரு பேக்கெட் இருக்கு. சரி, ரெண்டு பேக்கெட் கொடு.
ஒரு கிலோவா அரை கிலோவா?
அரை கிலோ தான் ரெண்டு கூட.
பவுடர் எப்படி இருக்கு? நல்லா அழுக்கு போதா?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் அந்த நாலாம் நம்பரில் இருக்காங்கல்ல, அவங்க கூட கேட்டாங்க, கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துரு.
தேங்க்யூம்மா.
அம்மா, நான் கொடுத்துட்றேன். இந்தாங்க ஆண்டி.
பணம் தான் கொடுப்பியா? பிஸ்கட் கொடுக்க மாட்டியா?
ஆண்டி கேட்குறாங்கல்ல.
இந்தாங்க.
வேண்டாம் வேண்டாம், நீ சாப்பிடு, சும்மா சொன்னேன்.
ரொம்ப ஷார்ப். மம்மி மம்மின்னு கிட்டக்க வருவா. நான் கோபமாக இருக்கேன்னு தெரிஞ்சா பூனை மாதிரி பதுங்கிடுவா.
அம்மா, சுஜிதா அவங்க அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க. அவங்க அம்மா அப்பா வெளியில போறாங்களாம்.
சரி போ.
இவ உங்க குழந்தை தானே?
இல்லை, அவள் பக்கத்து வீட்டு குழந்தை. அவங்க அப்பா பேங்க்ல ஒர்க் பண்ணுறாரு. திருச்சிக்காரங்க. நம்ம வீட்டு பக்கத்து போர்ஷனில் தான் குடியிருக்காங்க. மம்மி மம்மின்னு எப்போ பாரு இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பா. ஒன்று தெரியுமா, சுஜி இங்கே வந்ததுலேருந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் நான்வெஜ் சாப்பிட்றதே இல்லை.
ஏன்
சுஜியோட அப்பா அம்மா வெஜிடேரியன். அவ இங்கே வரதுனால நாங்கள் நான்வெஜ் கொடுத்துருவோமோன்னு அவங்க பயந்தாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் சொல்லி உங்கள் குழந்தைய தாராளமாக இங்கே அனுப்பலான்னு சொன்னோம். அதுக்கப்புறமா அவள் இங்கே தான் இருக்கா.
அவளுக்காக உங்க பழக்கத்தையும் மாத்திட்டு இருக்கீங்களே. உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குங்க. அவ மேல நீங்க எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. வரேங்க.
Akila, அப்புறம் அந்த நாலாம் நம்பரில் பார்த்துட்டு போயிடுங்க என்ன.
ம்.
ஷக்கீல், ஒரு ஐம்பது ரூபா இருந்தா குடுறா. கொடுத்துருவேன்டா எப்படியும். டேய், என் மேல நம்பிக்கை இல்லையாடா? உன்னை தான்டா கேட்குறேன்.
ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை எடுத்துட்டு நீங்க வீட்டுக்கு போயிடுங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு நேரா ஆட்டோல வீட்டுக்கு வந்துடுறேன். கார் எடுத்துட்டு எங்கேயும் போயிடாதீங்க. நான் வீட்டுக்கு வந்து வெளியில போகணும்.
டே கார்த்திக், நீ கேட்குற அளவுக்கு என்கிட்ட எதிரா போனோம்? நானே பிஸ்னஸில் லாஸாக இருக்கேன்னு உனக்கே தெரியும் இல்லை. என் மச்சான் ஒருத்தன் ஃபாரின் சிகரெட் எடுத்து வந்து கொடுத்தான். புடிச்சது போக ஒன்றே ஒன்று பாக்கி இருக்குது. நீ வழி ஆனந்தமாக இருக்கும், ஒரு நல்ல வழி கிடைக்கும். ஒரு பர்சனல் ஒர்க் இருக்குது, நான் வரட்டுமா?
மணிண்ணே, இந்த ஃபாரின் சிகரெட்டை வச்சுக்கிட்டு மூணு லோக்கல் சிகரெட் கொடுங்கண்ணே.
ரொம்ப அபூர்வமாக கிடச்சிருக்கு, இதையும் இழுக்க வேண்டியது தானே. இதுக்கு மேலே இந்த வாழ்வை உனக்கு எப்போ கிடைக்க போகுது?
அண்ணே, வேதனையில் இருக்கும்போது நீ வேற வெறுப்பேத்தாதண்ணே. அடுத்த சிகரெட்டுக்கு காசு இல்லை, குடுண்ணே.
இந்தா, இல்லை மூணு தான் இருக்கு, எடுத்துக்கோ.
சரி, நீ போப்பா.
சரிங்க.
ஐயோ, விடுடா விடுடா, டேய் ஆ விடுடா.
டேய் விடுங்கடா.
அம்மா அம்மா.
டேய் டேய்.
என்னம்மா பெயின் அதிகமா இருக்கா?
கழுத்தை தான் திருப்ப முடியல டாக்டர்.
கழுத்தை அடிக்கடி திருப்பக்கூடாது. செயினை பிடிச்சி இழுத்ததுனால காயம் ஆழமா பதிஞ்சிருக்கு. சாஃப்டான பிளேஸ் இல்லையா, வலி அதிகமாக தான் இருக்கும். இன்னும் டூ ஆர் த்ரீ டேஸ்ல சரியா போயிடும். ம், நான் பெயின் கில்லர் டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், சாப்பிடுங்க, சரியா போயிடும்.
என் பொண்ணை காப்பாற்றினதுக்கு ரொம்ப thanks doctor. உங்கள் டெலிஃபோன் மூலமாக தான் என் பொண்ணு இந்த நர்சிங் ஹோமில் இருக்கானே தெரிஞ்சது. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. Thanks அல்லா டாக்டர்.
நீங்க உண்மையிலேயே நன்றி சொல்லணும்னா உங்க பொண்ணை இங்க கொண்டு வந்து சேர்த்தாரே அவருக்கு தான் நன்றி சொல்லணும். Very nice gentleman. ரோட்ல அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்தா கூட கவனிக்காம போறவங்க இருக்கிற இந்த சிட்டியில யாருன்னு கூட தெரியாம உங்க பொண்ணை இங்க கொண்டு வந்து சேர்த்தவர் மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறத நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்க பொண்ணை இங்க கொண்டு வந்து சேர்த்தது யாரு?
கார்த்திக்னு சொன்னாரு. உங்க பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு பேசலான்னு இருந்த அவரோட, அதுக்குள்ள அவர் போயிட்டாரு.
டாக்டர், இந்தாங்க பேக்.
இந்த பேக் உன்னோடதா பாருமா?
ஆமா,
இந்த பேக்ல உள்ள விசிட்டிங் கார்டை வச்சுதான் நான் உங்களை ஃபோன்ல காண்டாக்ட் பண்ண முடிஞ்சது. பணம் எல்லாம் கரெக்டா இருக்கா பாருங்க.
என்ன டாக்டர், என் பொண்ணு உயிரையே காப்பாற்றிருக்கீங்க, உங்களை போய்.
இந்த பேக்கை கூட கார்த்திக் தான் கொண்டு வந்து கொடுத்தார்.
Good morning doctor. இங்கே சபிதாங்கிறது
இவங்க தான். என்ன விஷயம்?
இந்த செயின் அவங்கள பாருங்க.
இந்த செயின் உன்னோடதாமா?
என்னோடது தான் டாக்டர்.
எஸ்கேஸ் மீ இன்ஸ்பெக்டர், இவ என் பொண்ணு தான். பட் நாங்கள் ஒன்றும் ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே.
கார்த்திக்னு ஒருத்தர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அவர் தான் உங்கள் பொண்ணை இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததாகவும் சொன்னார். அவர் திருடனோட வண்டி நம்பர் கொடுத்தனால தான் அந்த ரவுடிங்களை அரெஸ்ட் பண்ண முடிஞ்சது. அந்த செயினை கொடுங்கம்மா. நீங்கள் ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போட்டு இந்த செயினை வாங்கிங்க சார்.
Okay inspector.
வரேன் doctor.
Thank you inspector.
அன்பின் வடிவம் யாரென்று கேட்டால் அத்தனை கண்ணிலும் அகிலா தெரிவாள். உயிரை போலவே உறவுகள் சுமைப்பாள், புண்களை மறைத்து பூக்கள் தருவாள். நிலவை பார்ப்பாள், கரையை பாராள், அலையை பார்ப்பாள், நுரையை பாராள். மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.